வணக்கம். இன்றைக்கி நம்ம முள்ளங்கியில் குழம்பு பண்ண போகிறோம். எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. கடுகு, கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் சீரகம், ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 ஸ்பூன் துவரம்பருப்பு, கருவேப்பிலை, மிளகா வத்தல். முள்ளங்கி வெங்காயத்தோட கொஞ்சோண்டு சுண்டைக்காய் இருந்தது, பச்சை சுண்டைக்காய், அதையும் போட்டிருக்கேன். எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு இதுலேயே குழம்பு மிளகா பொடி போட்டு நல்லா 2 பட்டு பரட்டிட்டு புளியை கரைச்சி விடலாம். 2 பரட்டு பரட்டிட்டு புளி தண்ணி விட்டுடலாம். அதோடையே உப்பு, பெருங்காயம், மஞ்சப்பொடி. போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கொதித்து காய் வெந்து குழம்பு நல்லா பக்குவமாக ஆனதும் நிறுத்திடலாம். குழம்பு நல்லா கொதித்து வத்திருச்சு. இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம நிறுத்திடலாம். முள்ளங்கியை வந்து அப்படியே ஸ்லைஸாக சீவி போட்டிருக்கேன். பஜ்ஜி சீவுறதில் சீவி போட்டிருக்கனால சீக்கிரமாக வெந்துடும். உங்களுக்கு அப்படி சந்தேகமாக இருந்ததுன்னா நீங்கள் தனியாக குக்கரில் வேக வச்சுட்டு கூட குழம்புல சேர்க்கலாம். சுவையான முள்ளங்கி சாம்பார் ரெடி. வெங்காயம், முள்ளங்கி, சுண்டைக்காய் போட்ட குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். நல்லா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.